ராமநாதபுரம் மக்களவைத் தேர்தல் தொகுதியில் போட்டியிடும் ஒட்டகதேவர் பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் இறுதித் தேர்தல் பிரச்சாரத்தில் நேற்று ஈடுபட்டார்.
நம் மக்களின் தார்மீக உரிமையான கச்சத்தீவிற்கும் மீனவர் பிரச்சினைக்கும் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நிச்சயம் நான் தீர்வு காண்பேன் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இப்போ தேர்தலுக்காக இந்தியாவில் கச்சதீவை பற்றி கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். கச்சதீவு என்கிற வளம், இந்த வளத்தை அவர்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது. நாங்கள் ஒருபோதும் விடுவதில்லை, கொடுப்பதாக இல்லை. சுயநலத்துக்காக எங்கள் பகுதிகளை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கணித்து கொண்டு இந்திய அரசியல்வாதிகள் எங்களோட மக்களையும் கண் திறந்து பார்த்து அவர்களுக்கு இதுக்காகிய ஒரு இதை எங்களுக்கு பெற்றுத் தரணும்னு கேட்டுக்கொள்கின்றோம்.